இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தை மாதம் வரப்போகுது. தை மாத ராசி பலனை பார்த்துடலாம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடியது தான் தை மாதம். ஜனவரி பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற போகிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனியின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மகர சங்கராந்தியான தை மாதத்தில் பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்களின் ராஜாவும் ஆத்மகாரகனுமான சூரிய பகவான் ஜனவரி பதினஞ்சாம் தேதி மத்தியான டயத்தில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மகரத்தில் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால ஒவ்வொரு ராசிக்காக என்ன நடக்குன்றத பார்த்துட்டே வந்துடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம், அதாவது பத்தாவது மாதம்தான் தை மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறாரு, மகர மாதம்னு அழைக்கப்படுது. இந்த தை மாதத்தில் சனியின் வீடான மகர ராசியில் செவ்வாய் புதன் கூட்டணி சேருது. அதை வச்சு நம்ம கணிக்க போகிறோம். அதை வச்சு நம்ம கணிச்சிட்டே வருவோம்.
சூரிய பகவான் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமையில் அதிகாலையில் ரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு மகர ராசியில் பயிற்சி அடைய போகிறாரு.
கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் சூரியன் ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு நேராக சஞ்சரிக்கிறாரு. வியாபாரம் மூலம் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறாரு. திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. வியாபாரம் தொழிலில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறப்படையும். வேலை தொழில் விஷயமாக வெளியூருக்கு போகிற நிலையெல்லாம் உண்டாகுது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகுது. தை மாதம் முழுவதும் உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிருவீங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மன அமைதியை கொடுக்குது. கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்ச மாதமாகத்தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களின் மனம் உடல் சோர்வடையுது. கடின உழைப்பு வீணாக வாய்ப்பு இருக்குது. உங்களின் உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த முடியாத நிலை இருக்கும். மற்றவங்களின் தயக்கம் இருக்கும் என்பதால் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதில் கொஞ்சம் கஷ்டம் சிரமம் இருக்கும். திருமணம் மற்றும் வணிகத்தில் உள்ள பங்குதாரரிடம் மனக்கசப்பு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்.
உங்கள் உறவுகளில் ஒற்றுமையை ஏற்படுத்தும். மனைவியிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விடுத்து அனுசரித்து போங்க. பிரச்சனைகளை விடுத்து நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படணும். அப்போ தான் படிப்படியாக விஷயங்கள் சரியாகும். தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை சார்ந்த விஷயங்கள் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகும். அதனால் வணிகம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. உங்களின் கடமைகளை சரியாக செஞ்சு முடிக்க திட்டம் செயல்படணும். உங்களின் உடல்நலம் சார்ந்த செலவுகளை சந்திக்க போகிறீங்க. இந்த சூழ்நிலையில் தை மாதத்தில் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தியானம், யோகா இதெல்லாம் நீங்கள் செய்யணும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் கடகராசி அன்பர்கள் தை மாதம் முழுவதுமே வேலை, தொழில், வணிகம்னு எந்த துறையில் இருந்தாலும் ரொம்ப பொறுப்புடன் நடந்துக்கணும். பார்ட்னர்ஷிப் வணிகத்தில் இருந்தீங்கன்னா ஒப்பந்த ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தை மாத கிரகநிலையை வச்சு பார்த்தா கடகராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்தில் சனி அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் தொடங்கி இருக்கு. எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்கிறது நல்லது. சொந்த வீட்டில் சனி சஞ்சரிப்பதனால வரும் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். குடும்ப பெரியவர்களையும் அனுபவஸ்தர்களையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பதன் மூலம் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி அமையும் நேரம். மாத தொடக்கத்தில் மேசராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. வக்ர நிவர்த்தியாகி பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குருவால பலவித மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் உண்டு அப்படின்றது பழமொழி. திசாபுத்தி பலம் பெறுமே ஆனால் நல்ல மாற்றங்கள் வரலாம். இல்லைன்னா இதயத்திற்கு இனிமை தராத விதத்தில் மாற்றங்கள் வந்து சேரும். இது போன்ற நேரங்களில் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுறது நல்லது. குரு உங்கள் ராசிக்கு ஆறு ஒம்பது இந்த இடங்களுக்கு அதிபதி. அதனால் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய எடுத்த முயற்சி கைகூடும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் வழங்குவாங்க. தொழிலில் ஏற்பட்ட தொய்வு அகலும். பதவியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கடன் சுமை பாதிக்கு மேலே குறையும். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் வர்றாரு. அதனால் புத ஆதித்ய யோகம் உருவாகுது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் விரையாதிபதி புதனும் இணையும் இந்த நேரத்தில் மங்கள யோசை மனையில் கேட்க வாய்ப்புகள் வரும். தங்கு தடைகள் தானாக விலகும். வீடு கட்டி குடியேறும் யோகமும் உண்டு. அரசு வழி வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது கைகூடும். தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அது மகிழ்ச்சியை தரும். பிப்ரவரி நாலாம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. அது செவ்வாய்க்கு உச்ச வீடு.
உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் உச்சம் பெறுவதால் எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. பொருளாதார நிலை உச்சம் பெறும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சால் அது கைகூடும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா புதிய பாதை புலப்படும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா மாற்றினத்தவரின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி கூடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உயர் பதவிகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வரும். மாணவ மாணவியர்களுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாக ஜனவரி பதினேழு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு அமையும். மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆனந்தா நீலம். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு பல நற்பலன்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் நிறைஞ்ச மாதமாகத்தான் இருக்குது. மனம் உடல் சோர்வடைய போகுது. ஏன்னா கடின உழைப்பு தான் காரணம். உங்களின் உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த முடியாத நிலை இருக்கும். மற்றவர்களின் தயக்கம் இருக்கும் என்பதால் உங்கள் கருத்தை தெரிவிப்பதில் கஷ்டம் இருக்கும். திருமணம் மற்றும் வணிகத்தில் உள்ள பங்குதாரரிடம் மனக்கசப்பு வேறுபாடுகள் ஏற்படும். பார்த்து நடந்துக்கணும். உங்கள் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படுத்தும். மனைவியிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விடுத்து அனுசரித்து போகணும். பிரச்சனைகளை விடுத்து நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படணும். படிப்படியாக விஷயங்கள் சரியாகும். தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகலாம். அதனால் வணிகம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் கடமைகளை சரியாக செஞ்சு முடிக்க திட்டம் போடணும். உடல்நலம் சார்ந்த செலவுகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தில் சூழ்நிலைகள் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்பதால் தியானம், யோகா உள்ளிட்ட செயல்களை செய்கிறத நீங்கள் பழகணும். குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் அமைதியையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும். இதுவரை இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான தை மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.